மூச்சாகி பேச்சாகி முக்காலம் தானாகி வீச்சறிவு வித்தாகி வேராகி தீச்சுடராய் என்றும் மிளிர்கின்ற என் தமிழே, என் உடல் பொருள் ஆவி அனைத்திலும் கலந்துவிட்ட என் தமிழே, உனக்கு முதல் வணக்கம், அவைக்கு மறுவணக்கம். இதோ என் உரையின் துவக்கம். தமிழர் நாகரிகத்தின் தாய்மடி கீழடி. இந்தியாவிலேயே பல இடங்களில் அகழ்வாராய்ச்சிகள் நடந்தாலும் தமிழகத்தில் கூட கீழடியை விட பல்வேறு பழமையான இடங்களில் அகழ்வாராய்ச்சிகள் நடந்த போதிலும் ஏன் கீழடி தமிழர் நாகரிகத்தின் தாய்மடியாக திகழ்கிறது? ஏன் அங்கெல்லாம் இங்கு கிடைத்ததை விட பல நூற்றாண்டு பழமையான எச்சங்கள் கிடைத்த போதிலும் கீழடி மட்டும் இவ்வளவு கொண்டாடப்படுகிறது? ஏன் 2 ஏக்கர் பரப்பளவில் பெரும் அருங்காட்சியகம் கீழடிக்காக நிறுவப்பட்டிருக்கிறது? ஏனென்றால் கீழடி கொடுத்தது வெறும் எச்சங்கள் அல்ல, தமிழர் நாகரிகத்தின் பொக்கிஷங்கள். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் பாரதியார். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் பழமையானது எங்கும் காணோம் என்றது கீழடி. இன்று ஏட்டில் எழுதுகோல் கொண்டு தீட்டுபவன் தமிழன் கல்வி கற்பதில் சற்று பின்தங்கி இருக்கிறான் என்று ஏசும் மன்னியனே, உன் நாவிற்கு கீழடி பூட்டும் விலங்கு இதோ. கொடுமணல் அழகன் குளம் அகழாய்வில் தமிழ் பிராமி எழுத்துக்கள் கிமு 3ஆம் நூற்றாண்டிலேயே இருந்ததையும் தாண்டி கீழடி அகழாய்வில் கிமு 6ஆம் நூற்றாண்டிலேயே இருந்ததை உலகத்திற்கு உடைத்து உன் நாவின் விலங்கை மேலும் வலுவாக்கியது. மண்ணில் புதைந்த தமிழரின் தொன்மையையும் பழமையையும் கலைநுவத்தையும் தமிழன் மற்ற நாடுகளை பார்த்து வளர்ச்சியடைய நினைக்கவில்லை. அவனே மற்ற நாடுகளின் வளர்ச்சிக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறான் என்னும் உண்மையை வானிற்கே வெளிச்சம் போட்டு காட்டியது கீழடி. ஆங்கிலேயன் வந்தான், ஆட்சி புரிந்தான், அகிலமே வியக்கும் கட்டிடங்களை முதன் முதலாக அவன்தான் எழுப்பினான் என்று பேசும் அறியாமைக்காரர்களே, சங்க காலத்தில் கட்டிடங்களே இல்லை என்னும் கூற்றை உடைத்தது எம் கீழடி. செங்கலை அடுக்கி மரப்பலகைகளை கூரையாக்கி அதற்கு மேல் ஓடுகளை பதித்து அன்றே கட்டிடங்களை எழுப்பியவன் நம் முன்னோர் என்பதற்கு சான்று கீழடி. அண்டமெல்லாம் ஆடித் திரிந்து வானம் செல்ல வேடம் புரிந்து வீணை மீட்டிய விரல்களுக்கு செங்கோலை பூட்டிய பெருமை. முரம் பிடித்து புலி துரத்திய வீரம் வாய்ந்த பெண்ணும் கடல் புகுந்து முத்தெடுத்த துணிச்சல் மிக்க ஆணும் எல்லோரும் ஓர் குலம் என்று புகட்டிய ஆசானும் மறைந்தாலும் மறக்காத தமிழ்மண் தாய்மடியாக திகழ்வதுதான் கீழடி. குமரியில் தோன்றிய முதல் மனிதன் தமிழன் என்பதற்கு குமரி அழுகும் அறியாமைக்காரர்களுக்கு தாய்மடி கீழடி ஒரு பதிலடி. சங்க இலக்கியங்களில் பாடப்பட்ட பொருட்கள் அனைத்தும் அகழாய்வில் அறியப்பட்டது ஆச்சரியம் அல்ல. ஆச்சரியம்தான் சங்க பாடல்களின் காலமே ஒரு கேள்விக்குறி என்ற அந்நிய அறியாமைக்காரர்களுக்கு. இன்று உரைக்கிணறு தோன்றும் கருவிகள் உதித்திருக்கலாம், ஆனால் அச்சிந்தனை தோன்றியதோ எம் பாட்டனிடமிருந்து என்பதை உரைக்கச் சொல்கிறது கீழடி. இன்று யார் வேண்டுமானாலும் வானில் வணிகம் செய்யலாம். ஆனால் 2200 ஆண்டுகளுக்கு முன்னரே கீழடி திருப்புவனம் வழியாக பாதை பதித்து பவள மணிகளையும் ரோமானியா நாட்டின் அரிட்டை மட்கல ஓடுகளையும் வணிகம் செய்த பெருமை எம் மண்ணிற்கே என்று மாறுதட்டி போற்றிக் கொள்வதற்கு வழிவகுத்தது கீழடி. சுடுமணலால் செய்யப்பட்ட குழாய்களால் அன்றே தண்ணீர் சுத்திகரிப்பு செய்த அதிசயத்தையும் அளித்தது கீழடியே. சிந்து சமவெளி நாகரிகமே பழமையானது, தமிழர்கள் நாடோடிகளே என்னும் கருத்தை புரட்டி போட்டு தமிழர்களின் தொன்மையையும் பழமையையும் நகர்வழி நாகரிகத்தையும் உரைக்கச் சொல்லும் மகுடம் கீழடிக்கே உரியது என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.